Hello friends, welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொள்ளு வச்சு நான் இன்னைக்கு வந்து லட்டு பண்ண போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து கொள்ளு மட்டும் போடாமல் அதோட சில ஐட்டமையும் சேர்த்து போட்டு பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் தனி கொள்ளு மட்டும் நம்ம போட்டு லட்டு பண்ணோம்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, சாப்பிட முடியாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னென்ன வேணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறைவா 3/4 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு. இது வந்து போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா சூடு, அதனால நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அப்போதான் நமக்கு வாசனை நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாயை சூடாயிடுச்சு. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். நான் வந்து எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். தனித்தனியாக நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணும். நான் வந்து தொடர்ந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நான் நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா செவக்க நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக செவப்பாக வர வர ஆரம்பிச்சிருக்கு. நல்ல ஒரு வாசனையும் வருது. 1 2 அப்படியே வெடிக்குது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து நமக்கு நல்லா வருந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்துடலாம். இப்போ நான் வந்து இந்த வறுத்த கொள்ளையும் ஒரு பிளேட்ல சேர்த்துடுறேன். இதுக்கு அடுத்ததா ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டுட்டு இதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம். நம்ம எப்படி கொள்ளு வறுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்ல சிவப்பா நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் முடிய நான் வந்து வறுத்துருக்கேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு தான் நான் வறுக்கிறேன். நமக்கு இப்போ வந்து நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்தில் நமக்கு சிவப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த பருப்பையும் பிளேட்டில் எடுத்துடுறேன். இப்போ இந்த வறுத்த பாசி பருப்பையும் நம்ம அதே பிளேட்ல சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதையும் நான் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு 1லேருந்து 2 நிமிஷம் முடிய நம்ம வறுத்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தொடர்ந்து ஒரு 2 மினிட்ஸ் வறுத்துட்ருக்கேன். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது பொட்டுக்கடலை வந்து. இதையும் நம்ம வந்து பிளேட்டில் எடுத்துடலாம். இப்போ நான் வந்து அதே பிளேட்டில் பொட்டுக்கடலையும் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் எடுத்து வச்சிருக்கிற எள்ளும் அதுக்கப்புறம் ஏலக்காய் இந்த ரெண்டுத்தையுமே நான் வந்து சேர்த்துட்டு இது வெடிக்க விடும்போது நம்ம வந்து கேஸை சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு இது வந்து சீக்கிரம் ஹீட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எள்ளு வந்து வெடிச்சிட்ருக்கு. அவ்வளோதான். இதையும் நம்ம வந்து பிளேட்டில் எடுத்துடலாம். இப்போ எள்ளு எல்லாமே நல்லா வெடிச்சு லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துருவோம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, இதுவும் அதே மாதிரி தான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம வந்து நல்லா தொடர்ந்து வறுக்கலாம். நல்லா நம்ம வறுக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். செவக்கணும், ரொம்ப செவக்க வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். வர்ற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் 2-3 நிமிஷம் கை மட்டும் விட்டுறக்கூடாது. விடாமல் தொடர்ந்து நம்ம வந்து வறுத்துட்டே இருந்தால் தான் நம்ம, இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். அதனால கை விடாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து இதை தொடர்ந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கோதுமை மாவும் நல்லா வறுத்தாச்சு. ஒரு 3 நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து வறுத்துட்டேன். நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கோதுமை மாவு வந்து பார்த்தீங்கன்னா கடாயிலேயே அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். ஆறதுக்குள்ளே அது வந்து நல்ல நல்ல ஒரு பதமும் வந்துடும். அதனால இதை அப்படியே நான் ஆற விட்டுடுறேன். இப்போ இதை வறுத்தது எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படியே நல்லா இந்த மாதிரி செஞ்சு விட்டுடலாம். ஏன்னா நமக்கு வந்து சூடு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து திரிக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக நம்ம இதை வந்து திரிச்சுக்கலாம். 2 தடவையாக நான் இதை வந்து திரிச்சுக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய ஜார் எடுத்துருக்கிறதுனால நான் வந்து வறுத்தது எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து திரிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் வந்து திரிச்சு எடுத்து வச்சாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு திருப்பு திருப்பிடுவோம். நமக்கு நல்லா இது மாவோட சேர்ந்து நமக்கு வந்துடும். நமக்கு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெல்லத்தையும் போட்டுட்டு நான் இந்த அளவுக்கு நான் வந்து நம்ம மாவோட சேர்த்து போட்டனால நமக்கு நல்ல உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம இது வெல்லம் மட்டும் நம்ம தனியாக மிக்சியில் போட்டோம்னா கொஞ்சம் இலக்கமாக இருக்கும், நமக்கு கையை விட்டு பிசையறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் வெல்லத்தையும் சேர்த்தே நான் இதில் போட்டு நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக கோதுமை மாவு. கோதுமை மாவும் நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இது வந்து அங்கங்கே நமக்கு வந்து கட்டியாக இருக்குது. அதனால இதையும் நம்ம வந்து ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 1-2 தடவை நம்ம வந்து இதை திருப்பிடலாம். இப்போ நான் வறுத்த கோதுமாவும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா ஒரு திருப்பு திருப்பிடலாம். இப்போ நம்ம திரிச்ச கோதுமை மாவையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து கடாயில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நெய் நமக்கு உருகி நல்ல ஒரு வாசனை வரணும். வர்ற வரைக்கும் நல்லா சூடு பண்ணிடலாம். 6 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வச்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு நான் இந்த லட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு எதுவுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஏலக்காயே நம்ம வந்து கூடுதலாக சேர்த்துருக்கறதுனால அதோடைய வாசனையே ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் ஏலக்காய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாமே நீங்கள் சேர்த்து கூட பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, நல்ல ஒரு புகையே வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்ல நெய் வந்து காயணும். அப்பதான் நமக்கு வாசனையா டேஸ்டா நல்லா இருக்கும். இப்போ இந்த நெய்யையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நான் இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நமக்கு கோதுமை மாவு, அப்புறம் நம்ம வறுத்து அரைச்ச மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வந்து எல்லாமே நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா இப்போ நமக்கு ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம ரொம்ப சூடாக நம்மளால பிடிக்க முடியாது. அதனால இதை ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம நல்லா ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து லட்டுவா பிடிச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. எனக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த லட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. நம்ம எள்ளு போட்டுக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து லட்டு பிடிச்சிடலாம்.
நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம பிடிச்சோன்னா நமக்கு ஈஸியாக நல்லா பிடிக்க வந்துடும். நம்ம கை பொறுக்கிற சூட்டில் நம்ம பிடிச்சிடலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய லட்டு சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பிடிச்சி வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். லீவ் டேஸில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்கிறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு அதை நல்லா உருக்கிட்டு அதுக்கப்புறமா விட்டுட்டு நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா, நல்லா கை பொறுக்கிற சூட்டில் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக உருட்டுறதுக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வின்டர் சீசனுக்கு கொள்ளு கண்டிப்பாக எடுத்துக்கணும். கொள்ளு மட்டும் சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி லட்டு பண்ணோன்னா நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் எள்ளு, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து போட்டு பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ப்ளீஸ் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னுடைய அப்டேட்ஸ், நான் அனுப்புற அடுத்தடுத்த வீடியோவை உங்களால உடனுக்குடன் பார்க்க முடியும். அதனால கண்டிப்பா பெல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.